அறிவியல் பேசும் குர்ஆன். தோள்களில்தான் வேதனை உணரும் நரம்புகள் உள்ளன. இது குர்ஆனில் வரக்கூடிய ஒரு வசனத்தில் இந்த செய்தி வருது. குர்ஆன் 4:56ங்க. அதில் இறைவன் என்ன சொல்கிறானாக்க, யார் நம் வேத வசனங்களை நிராகரிக்கிறார்களோ அவர்களை நாம் நிச்சயமாக நரகத்தில் புகுத்தி விடுவோம். அவர்கள் தோள்கள் கருகிவிடும் போதெல்லாம் அவையல்லாது வேறு தோள்களை அவர்கள் வேதனையை பூரணமாக அனுபவிப்பதற்கென அவர்களுக்கு நாம் மாற்றிக்கொண்டே இருப்போம். நிச்சயமாக அல்லாஹ் மிகைத்தவனாகவும் ஞானமுள்ளவனாகவும் இருக்கிறான். குர்ஆன் 4:56. அதாவது நம்முடைய வேத வசனங்கள் அவர்களுக்கு எல்லாம் தெரிஞ்சும் அதை நிராகரிக்கிறாங்க பாருங்க. அவங்களுக்கு நரகத்தில் தோள்கள் கருகிவிடும் போதெல்லாம் வேறு தோள்களை அவர்கள் வேதனை பூரணமாக அனுபவிப்பதற்காக அவர்களுக்கு நாம் மாற்றிக்கொண்டே இருப்போம் அப்படிங்கிறான் இறைவன். தோள்களை மாற்றுவாங்கண்ணா. என்ன, ஒருத்தனுக்கு எரிஞ்சு போச்சுனாக்க அந்த வேதனை அவனுக்கு உணர முடியாது. அதனால தான் இந்த இடத்துல தோள்களை இறைவன் சொல்கிறான். இவ்வசனத்தில் 4:56 நரகவாசிகளின் தோள்கள் கருகும் போதெல்லாம் அவர்கள் வேதனையை உணர்வதற்காக வேறு தோள்களை மாற்றிக்கொண்டே இருப்போம் என்று கூறப்படுகிறது. வேதனைகளை உணரும் நரம்புகள் மனிதனின் தோலில்தான் உள்ளன. தோல் கரிந்து விட்டால் தீக்காயத்தை மூளை உணராது என தற்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதாவது இப்போ தற்போதைய அறிவியல் என்ன சொல்லுதுனாக்க, வேதனைகளை உணரக்கூடிய நரம்புகள் மனிதனின் தோலில் தான் இருக்கிறது. இப்போ நம்ம ஒரு நெருப்பை பிடிக்கிறோம், அப்போ அந்த தோலில் உள்ள நரம்புகள் மூலியமாக தான் அது நமக்கு உணரப்படுது. அதோட கண்டினியூஷன் பாருங்க. சிறு தீக்காயம் ஏற்படும் போது மனிதன் துடிக்கிறான். ஆனால் பெருமளவு தோல் கருகி போனவன் துடி துடிக்காமல் படுத்து கிடக்கிறான். அவன் சாதாரண தீக்காயம் பட்டவனை விட பன்மடங்கு துடிக்க வேண்டும். ஆனால் அவன் எந்த வேதனையும் இல்லாதவனை போல் படுத்து கிடப்பதை நாம் பார்க்கிறோம். அதாவது ஒரு பெரும் தீக்காயம் பட்டு உடம்பெல்லாம் எரிஞ்சு போனவனுக்கு அந்த அளவு அந்த வலியுடைய உணர்வு தெரியாது. ஏன்னா அந்த தோள்கள் எல்லாம் கருகி போயிடுச்சுல்ல, அப்போ அவனுக்கு அந்த வலியுடைய உணர்வு தெரியாது. காரணம், தீக்காயத்தின் வேதனையை மனிதன் உணர்வதற்கான தோல் கரிந்து விட்டதால் அவனுக்கு எந்த வேதனையும் தெரியாது என்று விஞ்ஞானிகள் இதற்கான காரணத்தை கண்டுபிடித்துள்ளனர். 14 நூற்றாண்டுகளுக்கு முன் வாழ்ந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது எப்படி தெரியும்? திருக்குர்ஆன் அவர்களின் தோல் கருகும் போது அதை மாற்றுவோம் என்று கூறாமல் வேதனையை அவர்கள் உணர்வதற்காகவே மாற்றுவோம் என்று 14 நூற்றாண்டுகளுக்கு முன்னால் கூறுவதென்றால் மனிதனை படைத்த இறைவன் தான் இதை கூறியிருக்க முடியும். திருக்குர்ஆன் இறைவனின் வேதம் என்பதற்கு இதுவும் ஒரு வலுவான சான்றாக அமைந்துள்ளது. அதான் பாருங்க, அந்த தோள்கள் ஒருத்தனுக்கு பெரும் தீக்காயம் ஏற்பட்டுச்சுனாக்க அந்த தோல்லாம் சுத்தமாக கருகிடுச்சுனாக்க அவன் பாட்டுக்கு கிடக்கிறான், ஒன்றுமே அதிகமான வலிகள் தெரியாமல். ஆனால் அந்த ஒரு பக்கம் மட்டும் தோள்கள் மேலோட்டமாக எரிஞ்சிருக்குது பாருங்க, அவனுக்கு அந்த வலியில துடிக்கிறான். ஏன்னா அந்த நரம்பு வந்து தோள்களில் தான் இறைவன் வந்து அமைச்சிருக்கிறான். அதைத்தான் வந்து இங்கே வந்து அவர்களின் தோல் கருகும் போது அதை மாற்றுவோம் என்று கூறாமல் வேதனை அவர்கள் உணர்வதற்காகவே மாற்றுவோம் அப்படின்னு குர்ஆன்ல சொல்கிறாப்புல. அப்போ வேதனை உணர்வதற்காக தான் நான் வந்து அந்த தோள்களை மாற்றுறேன் அப்படின்னு இறைவன் சொல்லும்போது இதை வந்து நபிகள் நாயகம் தன்னுடைய கற்பனையில் சொல்லியிருக்க முடியுமான்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. அவர்கள் வாழ்ந்த காலத்தையும் அவர் அந்த மக்கள்கிட்ட இருந்த கல்வி அறிவையும் நமக்கு சற்று சீர்தூக்கி பார்க்கணும். இதில் எது உண்மைங்கிறது நமக்கு விளங்கும்.